தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆண்டு விழாவில் வைக்கப்பட்டுள்ள கெட் அவுட் பேனர் கவனம் பெற்றுள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி திட்ட திணிப்போடு சேர்த்து முக்கிய அவலங்கள் எதிர்த்து போராட இவர்களை ஹேஷ்டாக் கெட் அவுட் செய்திட உறுதி ஏற்போம் என்று தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்ளும் நிலைப்புல தமிழக வெற்றி கழகம் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க நிகழ்வை பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கின்றனர். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த நிகழ்வு துவங்க இருக்கக்கூடிய நிலையில நாம் ஏற்கனவே இந்த நிகழ்வுல பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெறும் என செய்திகள்ல தெரிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில கெட் அவுட் என்ற கையெழுத்து இயக்கத்தை தமிழக வெற்றி கழக தலைவர் இந்த நிகழ்வின் மூலமாக துவக்கி வைக்க இருக்கிறார். இந்த கெட் அவுட் எனக்கூடிய கையெழுத்து இயக்கம் யாருக்காக உருவாக்கப்பட்டது என்னும் அடிப்படையில பார்க்கும்போது தகவல்களின் அடிப்படையில அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வாசகங்களின் அடிப்படையில மக்களுக்கு எதிராக மத்திய மாநில அரசுகள் செய்திருக்கக்கூடிய திட்டங்களை முன்னிறுத்தி கெட் அவுட் எனப்படக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கம் உருவாக்கப்பட்டிருப்பதாக தவெக தலைமை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கிறது. அதுல புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி திட்ட திணிப்போடு சேர்த்து முக்கிய அவலங்களை எதிர்த்து போராட இவர்களை கெட் அவுட் செய்திட உறுதியேற்போம் என்றும், ஒருவர் பாட்டு பாட மற்றொருவர் அதற்கு ஏற்க ஒத்தி செய்யும் நடனமாட திரைமறைவு கூட்டுக் களவாணிகள் இருவரும் தமிழக மக்களின் பிரச்சனைகளை இருட்டடிப்பு செய்ய என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து வருகின்றனர் என மறைமுகமாக மத்திய மாநில அரசுகளை சாடும் வகையில வாக்கியங்கள் அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த கெட் அவுட் ஹேஷ்டேகுக்கான வாசகங்களாக பெண்கள் பாதுகாப்புக்கும் நலனுக்கும் எதிராக நடந்து வரும் பெருந்துயரை கண்டும் காணாத பொறுப்பற்ற தன்மை என்றும், விமர்சனத்திற்கு அஞ்சி கொடுங்கோலோடும் மக்களின் குரல்களை ஒடுக்கும் அரசியல் கோழைத்தனம் என்றும், வாக்கு வங்கிகளுக்காக சாதி மற்ற சீர்கேடுகளை எதிர்க்க அஞ்சும் நயவஞ்சகர்களுக்கு கெட் அவுட் என்றும், விளம்பரம் மற்றும் ஆட்சியின் அவலத்தை மடைமாற்றம் செய்வதையே நம்பி வாழும் திறனற்ற ஆட்சி நிர்வாகத்திற்கு கெட் அவுட் என்றும், சாமானியர்களுக்கு எதிராக வன்முறைகளை அரசியல் நோக்குடன் ஊக்குவிக்கும் வகையில் செயலற்று இருப்பதற்கு கெட் அவுட் என்றும், ஒரு சிலரின் பேராசை பசிக்காக நடக்கும் திட்டமிடப்பட்ட ஊழல் சுரண்டலையும் இயற்கை வள சுரண்டலுக்கும் கெட் அவுட் என்றும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளின் மூலமாக இந்த கையெழுத்து இயக்கம் இன்று துவக்கி வைக்கப்பட இருக்கிறது. பத்து மணிக்கு நிகழ்வுக்கு வரக்கூடிய கட்சியுடைய தலைவர் முதல் நிகழ்வாக இந்த கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைக்க இருக்கிறார். மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், போரூர் நகர ஒன்றிய நிர்வாகிகள் இந்த கையெழுத்து இயக்கத்தை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு சேர்க்க இருக்கின்றனர். இந்த கெட் அவுட் ஹேஷ்டேகின் மூலமாக கெட் அவுட் கையெழுத்து இயக்கம் இன்று துவக்கி வைக்கப்பட இருக்கிறது. மத்திய மாநில அரசுகளில் கடுமையாக சாடும் வகையில இந்த வாசகங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாசகங்களை மக்களிடத்துல கொண்டு சேர்த்து அவர்களின் கையெழுத்தை பெறுவதுதான் இந்த இயக்கத்தோட நோக்கமாக இருக்கிறது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆண்டு விழாவில் கெட் அவுட் பேனர் வைக்கப்பட்டிருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.